கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கழிந்த நாளில் துதி என்ற வார்த்தையின் மூலமாக உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். துதியினால் வரும் ஆசீர்வாதங்களை பற்றி பேசுகிறேன். முதலாவதாக தடைகள் விலகியது. இந்த தலைப்பை கழிந்த நாள்களில் பார்த்தோம். ரெண்டாவது தோல்வி விலகியது. நாலாம் நாளிலே பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெரேக்கா என்று பெயர் தரித்தார்கள். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். எதற்காக பெராக்காவிலே கூடினார்கள் என்பதை பார்க்கலாம். இந்த வசனத்தில் முக்கியமாக வருகிற கதாபாத்திரம் யார் என்றால் யோசபாத். இவனுடைய பின்னணியை பார்த்துவிட்டு செய்திக்கு நேராக போகலாம். யோசபாத் என்றால் கர்த்தரின் தீர்ப்பு என்று பொருள். இவன் வாழ்ந்த காலம் கிமு 914வது வருடம். இவன் ஆசாப் ராஜாவின் குமாரன். 1 ராஜாக்கள் 15ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் பார்க்கலாம். இவன் யூதாவின் ராஜா. இந்த யோசபாத் யூத ராஜாக்களில் அதிக பயபக்தி உள்ளவன். இவனுடைய காலத்தில் ராஜ்யம் சமாதானமாக இருந்தது. யோசபாத் காலத்தில் சிவந்த சமுத்திரத்தில் ஒரு துறைமுகம் ஏற்படுத்தி மற்ற தேசங்களோடு வியாபாரம் செய்தான். இவன் முக்கியமாக செய்த காரியம் விக்கிரக தோப்புகளையும் மேடைகளையும் யூதாவை விட்டு அகற்றி போட்டான். யூதாவில் உபதேசம் பண்ண பிரபுக்களையும் லேவியரையும் நியமித்தான். விவாகங்களை குறித்ததான காரியத்தில் விசாரிக்க எருசலேமில் லேவியரை நியமித்தான். ஆனால் இந்த யோசபாத் ஆகாபோடு உடன்படிக்கை செய்து யுத்தத்திற்கு போனபடியினால் தேவனால் தண்டிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். அவன் பாகாலை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீதுக்கு முன் நாட்கள் நடந்த வழிகளில் அவன் நடந்து தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலருடைய செய்கைகளின்படி நடவாமல் அவர்களுடைய கற்பனைகளின்படி கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான். ஆகையால் கர்த்தர் அவன் ராஜ்யத்தையும் அவன் கையை திடப்படுத்தினார். யூதா கோத்திரத்தார் எல்லோரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாக இருந்தது. இனி தோல்வி விலகியது என்றதான தலைப்பை செய்தியை பார்க்கலாம். யூதா தேசத்தை அரசாண்ட யோசபாத்திற்கு விரோதமாக மோவாபியரும் அம்மோனியரும் சேயீர் மலை தேசத்தார் ஆகிய 3 தேசத்து ஜனங்கள் யோசபாத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள்.
மூன்று நாட்டை சேர்ந்ததான ஜனங்கள் யோசபாத்திற்கு விரோதமாக படைகளை சுற்றி நிறுத்தினார்கள். இதை பார்த்ததான யோசபாத் ராஜா பயந்து தேவனுடைய பாதத்தில் விழுந்து அபயமிட்டான். காரணம், மூன்று நாட்டை எதிர்க்க வேண்டிய படைபலம் யோசபாத்திற்கு கிடையாது. ஆகவே தாவீதைப் போல பிரச்சனைகள் வரும்போது தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு யுத்தத்தை செய்து வந்தான். அதுபோல யோசபாத்தும் அவன் நம்பின ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறான். யோசபாத்தும் அவன் நாட்டில் உள்ள அத்தனை ஜனங்களும் சேர்ந்து உபவசித்து ஜெபிக்க தொடங்கினார்கள். ஒரு ராஜா திறப்பிலே நின்றபோது தன் நாட்டில் உள்ள அத்தனை ஜனங்களும் சேர்ந்து ராஜாவோடு நின்று ஜெபிக்கிறார்கள். எங்கே ஒரு மனம் உண்டோ அங்கே விடுதலை உண்டு. சபை ஊக்கமாக ஜெபிக்கிறது. எங்கள் தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்க்கலாம். யூதா தேசத்து பெண்கள், குழந்தைகள், வாலிபர்கள் அத்தனை பேரும் ஏகோபித்து தேவனை நோக்கி ஜெபிக்கிறார்கள். பரலோகம் அசைக்கப்பட்டது. கர்த்தர் இறங்கினார். கர்த்தர் யூதா தேசத்து ஜனங்களோடு கூட பேசுகிறார். யூதா ஜனங்களே, யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, கேளுங்கள். நீங்கள் இந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பார்க்கலாம். யூத மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றார். அப்பொழுது யோசபாத் தரை மட்டும் முகம் குப்புற விழுந்து பணிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடைய கம்பீரமாய் துதித்தார்கள். பின்பு அவன் ஜனத்தோடு ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடவும் பாடகரை நிறுத்தினான். யூதா ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு வந்த அம்மோனியரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்து படைகளுக்கு முன்பாக இவர்கள் தேவனை துதிக்கவும் பாடவும் ஜனங்களை வரிசை வரிசையாக நிறுத்தினான். யோசபாத் கர்த்தருடைய வார்த்தையின்படி சற்று வித்தியாசமான முறையில் யுத்தத்திற்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிறான். ஒரு பக்கம் எதிரிகள் யுத்தத்திற்கு ஆயத்தமாக நிற்கும்போது மறுபக்கத்தில் யோசபாத்தும் அவன் யுத்த சேனையும் தேவனை துதிக்கவும் பாடவும் தொடங்கினார்கள். அவர்களுடைய துதியின் சத்தத்தினால் பரலோகம் அசைக்கப்பட்டது. தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பினார். யோசபாத்து ராஜாவுக்கு விரோதமாய் வந்து யுத்தத்துக்கு நிற்கிறதான மோவாபியர், அம்மோனியரும் சேயீர் மலைதேசத்து ஜனங்கள் அவர்களுக்கு உள்ளே கலகங்கள் உண்டாகி ஒருவரை ஒருவர் வெட்டுண்டு விழுந்து செத்தார்கள். இது கர்த்தருடைய செயல். யூதா ஜனம் யுத்தம் செய்யாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை துதித்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தின போது கர்த்தர் தன்னுடைய தூதனை அனுப்பினார். தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது தோல்வி வெற்றியாக மாற்றி தேவன் அற்புதம் செய்தார். தேவ பிள்ளையே, எந்த காரியமானாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்தில் ஆலோசனை கேட்டு அவர் வழியில் நடந்தால் கர்த்தர் காரியத்தை ஜெயமாக மாற்றுவார். இன்றைக்கு அநேகர் கர்த்தருக்கு பிளான் கொடுத்து பிளான் போட்டு கொடுப்பார்கள். அதற்காக உபவாசம், விடாப்பிடியான உபவாசம் செய்வார்கள். ஆண்டவரே, நான் கேட்கிறதான படி எனக்கு கிடைக்க வேண்டும், நான் கேட்கிறபடி என் மகனுக்கு என் மகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று ஜெபிப்பார்கள். ஆண்டவர் கேட்டதை அவர்களுக்கு கொடுப்பார். ஆனால் தீராத தலைவலியாக மாறிவிடும். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்கிறான், அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாவிலோ இளைப்பை அனுப்பினார். சங்கீதம் 106:15 என்று வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. தேவ பிள்ளையே, துதியின் சத்தத்தினால் நமக்கு விரோதமாய் நிற்கிறதான தோல்வியை மாற்ற தேவன் உண்மையுள்ளவராய் காணப்படுகிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.